அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒன்று சொல்ல போகிறது என்னென்னா, ஒரு பித்தப்பையில் கல். பித்தப்பையில் நம்ம என்ன கல்லாக திங்கிறோம்? கல் போய் அங்கே இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்ற எண்ணெயும் நம்ம சாப்பிட்ற கழிவுகளும் அங்கே சரியானபடி ஜீரணமாகும். அந்த பித்தப்பை என்ன ஆகுது? கொழுப்பு படிமானமாக மாறிடுது. இன்றைக்கி நம்ம நொங்கு சாப்பிட்றோம். நொங்கு வந்து எளிமையாக தண்ணியோடு இருக்கிற நொங்கு சாப்பிட முடியும். கல் மாதிரி முத்தி போச்சுன்னா அந்த நொங்கை சாப்பிட முடியுமா? அந்த இடத்துக்கு தான் வரும் பித்தப்பையிலுடைய கல். கல்லில் கொழுப்பு. அந்த கொழுப்பை ஈஸியாக கரைக்கலாம். கல் கிடையாது, பித்தப்பையில் கொழுப்பு படிமானம் அதிகமாக மாறிடுச்சுன்னா என்ன நடக்கும்? செரிமானத்தன்மை சுத்தமாக லாக்காயிரும், மயக்கம் வரும். ரெண்டாவது அவங்களால உக்காந்துருக்க கூட முடியாது, வலி அதிகமான வலி வரும். உடனே போய் சுத்தமாக எடுத்துறது தான், வேறு வழி கிடையாது. ஆனால் நமது முன்னோர்கள் படைக்கப்பட்ட இந்த மூலிகை மருத்துவம் அதை எளிதில் கரைக்கும். அந்த பித்தப்பையை நல்ல நீர் கொடுக்குற அளவுக்கு குணமாக்கிடும். இதை யார் இந்த மக்களுக்கு தெரியாமல் தான் நிறைய பேர் போய் இந்த மாதிரி நம்ம எடுத்துடுறோம். இந்த நம்மளுடைய உறுப்புகளை எடுத்துட்டோம்னா அதனுடைய வேலையை எந்த உறுப்பும் செய்ய முடியாது. எடுத்தவங்க இன்றைக்கி நிறைய பேர்த்துடைய நிலையை நானே சொல்கிறேன், அவங்களுக்கு பசிக்காது. ரெண்டாவது செரிமானமாகிற தன்மை இருக்காது. அதிகமாக மலம் கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 4 திருப்பு 5 திருப்பு கூட போவாங்க. ஏன்னா அவ்வளவுதான், வேறு வழியே கிடையாது. அவங்க காலம் முழுவதும் இப்படி தான் இருக்க முடியும். இதை மாற்றி அமைக்கலான்னா எளிமையான உணவுகளை மாற்றிக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு உறுப்பு போயிடுச்சுங்கும் போது அதுக்கு அந்த உறுப்பு செய்யக்கூடிய அளவுக்கு உணவு கொடுக்கணும். அந்த உணவுகளை மாற்றிட்டா ஓரளவுக்கு நம்ம ஜீரணமாகி ஓரளவுக்கு நிம்மதியாக வாழலாம். இதை அந்த மாதிரி ஒரு பித்தப்பையில் கொழுப்பு படிமானம் வந்துருச்சுன்னா அதை மாற்றுறதுக்கு நான் எளிமையாக மருந்து சொல்கிறேன். நம்ம இனி ஒரு 4 நாள் விடக்கூடாது. காலையில் காலையில் எலுமிச்சை சாறு மெயினாக போய்கிட்டே இருக்கணும். எலுமிச்சம்பழம் சாறு போகணும். ராமபானம்னு ஒரு தயாரித்து வச்சுருக்கிறோம். அந்த ராமபானத்தை குடித்தா போதும். எலுமிச்சம்பழம் சாறை நீங்கள் அதிகமாக புழங்குனீங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். ஒரு நாள் 2 நாள் குடிச்சு போட்டு கரைஞ்சிச்சுன்னு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து ஒரு 21 நாளைக்குனாலும் இந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கிட்டு, நானும் நிறைய மூலிகையும் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் கொடுப்பேன். என்கிட்ட நீங்கள் வந்து கேட்குறதுக்கு எந்த வகையான ஒரு ரூபா செலவு இருக்காது. எந்த நேரத்தினாலும் கூப்பிடலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லலாம். நான் உங்களை தேடி மருத்துவத்தை கொடுப்பேன். நல்ல மூலிகையை கொடுப்பேன். நீங்களே செய்கிற அளவுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வைத்தியரை உண்டாக்கணும்.
நான் வைத்தியம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வா வான்னு கூப்பிட்டு வைத்தியம் பண்ணல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பேர் எப்படின்னா எல்லா மருந்தும் செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மருந்தை காமிச்சிடுறாங்க. அப்புறம் திரும்ப வந்து அந்த மருந்து செய்ய முடியல. அப்போ அவங்கள தேடி போனால் தான் கிடைக்கிது. என்னுடைய நான் கற்றுக்கிட்டதும் எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததும் இந்த மருத்துவம் அழிஞ்சிடக்கூடாது, இந்த மருத்துவத்தை மக்களுக்கு வெளிப்படுத்தணும். அந்த ஒரே ஒரு காரணம் நான் இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் அனைவரும் பாருங்கள், அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க, என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த நேரத்தில் மணி 12 மணிக்கு தானே என்னோட தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு தலைவலினா கூப்பிடுங்க, காய்ச்சனா கூப்பிடுங்க, வயிறு வலிக்குதுன்னா கூப்பிடுங்க. உங்கள் வீட்டிலே உங்கள் அஞ்சல் பெட்டிலே மருந்து கொடுப்பேன்.